வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்ச தேங்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த துவையல் ஒன்று இருந்துட்டால் போதும், நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நல்லா சுட சுட ரசம் வச்சு இந்த துவையல் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதையே சாதத்தில் போட்டும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கெட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் தான் இந்த துவையலுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். பெருங்காயத்து கூடவே ஒரு கைப்பிடி உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சொல புளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னும் ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற பெருங்காயம், உளுந்து, புளி, வரமிளகாய் இது நாலுமே நல்லா வறுபடட்டும். இப்போ இது கூடவே ஒரு நாலு வெள்ளைப்பூடு பல் சேர்த்துக்கலாம். நான் பெருசாக இருந்தனால கட் பண்ணி நாலாக சேர்த்துருக்கேன். நம்ம போட்டிருக்கிற உளுந்தம்பருப்பு வந்து நல்லா கலர் மாற வறுபடணும், நல்லா செவந்து வரணும். அப்போ தான் இந்த துவையல் பார்த்திங்கன்னா நல்லா ருசியாக இருக்கும். அவசரப்பட்டு நம்ம எடுத்துட்டோம்னா அந்த துவையலோட ஃப்ளேவரே மாறிடும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நான் சில்லு போட்டு பொடி பொடியாக பல்லாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாவது அந்த எண்ணெயிலேயே தேங்காவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்படி நம்ம வதக்கி அரைக்கிறப்ப எவ்வளோ நேரமானாலும் துவையல் வந்து நமக்கு கெட்டு போகாது. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வதக்கின பொருள் எல்லாமே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைக்கிற துவையல் வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். நம்ம மிக்சியில் தான் துவையல் அரைக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி போட்டு அரைச்சோம்னா நமக்கு அம்மியில் அரைச்ச மாதிரியே நல்லா சூப்பராக வரும். நம்ம வதக்கி வச்சுருந்த பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான தேங்காய் துவையல் தயாராகிடுச்சு. நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.